சட்டி சூடாகுது.
என்ன செய்ய போறோம்?
நம்ம வந்து பாப்கார்ன் செய்ய போகிறோம்.
ராஜு காட்டு.
மாஸ்டர் வந்து இவர் தான். ஃபர்ஸ்ட் மாஸ்டர் இவரே, செகண்ட் மாஸ்டர் இவர், தேர்ட் மாஸ்டர் இந்த.
சொல்றா போட்டாச்சு.
போட்டாச்சு. அப்படி போட்டாச்சு. மூடிடலாம். கிண்டி விட்டு மூடிடலாம்.
டுப்பு டுப்பு டப்பு டுப்பு சத்தம் கேட்க போச்சுல.
சார் சத்தம் கேட்கும்போது எடுத்துருங்க
மூடி நீ குச்சிட்டு தம்பி.
சார்.
ஃபுல் வீடியோ போட்டு.
வெடிக்கிற சவுண்டு எடுத்துருங்க.
டுமு டம் டுப்பு டுமு டம் டும் டி டக் டும் டம் டம்.
பேப்பர் குச்சி எல்லாத்தையும் விட்டுவாங்கடா. ஏ சட்டி ஆடுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டேய் தமிழா குச்சி நல்லா பாப்கார்ன் நாங்க மூடி வச்சிருக்கோம்.
அமர்ந்துருச்சா?
ஒருத்தர் தர மாட்டோம் பாத்துக்க.
இப்போ வந்து சூடாகிக்கிட்டு இருக்கு நல்லா.
இப்போ வந்து நல்லா இப்போ வந்து நல்லா சூடாயிட்டு இருக்கு. கொதி கொதின்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தீ தீ போறதுக்கு முன்னாடி விறகெல்லாம் கொண்டு வந்துருவோம்.
இப்போ நல்லா சட்டி சூடாகிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெடிக்க ஆரம்பிச்சிரும்.
டுமு டமு டுப்பு டுமுன்ட்டு.
எரியுதா?
அடுத்து ருசிச்சு ருசிச்சு சுவையா சாப்பிடலாம் எல்லாரும் சேர்ந்து.
ஏய் தம்பி அங்கிட்டு போடாதே, அமர்ந்துரு போய். ஏ கொஞ்சம் தாட தூக்கு.
இந்த என் தங்கச்சி தான். ஓடுங்க, உள்ள ஓடுங்க. கோயில் சாமி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விறகெல்லாம் வச்சிருக்கோம்.
ஏய் கரண்டி ஏறல மஞ்சள்.
போடுறது மஞ்சள் மஞ்சப்பொடி தேவையான அளவு.
லப்பரை வச்சு ஏய் அமைதியா இரு.
நான் சொல்றேன், ஆச்சி ஆச்சி மஞ்சப்பொடி போடு போட போகிறோம்.
மஞ்சள் பொடி உப்பு எட்டு.
நல்லா கிண்டி விட்டு தூள் உப்புலாம் போட போகிறோம்.
ஏ கிண்டுங்கடா தம்பிலா.
தூள் உப்புலாம் போட போகிறோம். மஞ்சள் பொடி போட்டாச்சு.
சரி கிண்டி விடு.
கரண்டி வேணாம். புகை ரொம்ப அடிக்குதா?
சட்டி ஹீட்டே ஏறல. ஆனா இன்னும்
வீட்டு ஏறிடுச்சு, தட்டு அப்படி சுடுது.
இதுதான் மொத எரியுது பாருங்க. இப்போ தான் எரியவே வச்சிருக்கோம்.
கிள்ளிடா கிள்ளிடா படக்குன்னு ஒருத்தன்.
பேப்பர் டக்கு டக்குன்னு கிழிச்சு போடுங்கயா.
ஆமா, டக்கு டக்குன்னு பேப்பரு கிழிச்சு போடுங்க.
பட்டி சமைச்சா புகையாதான் வரும்.
எடுக்கவா? ஆனா எடுக்க கூடாதுன்னு.
பாப்கார்ன் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல நம்ம சுவ சுவையா ருசிச்சு ருசிச்சு
நல்லா லைன்ல தேய்க்கும்.
ஏய் தட்டு இருங்கடா படக்கு.
சாப்பிடலாம்.
ஏ கரண்டி வச்சிடுறா தட்டை. சரி டம்மு கட்டிடுவோமா?
ஆன் பண்ணுங்க, ஆன் பாருங்க காய்ஸ், பாப்கார்ன் ரெடி ஆயிருச்சு.
நீ செவனு இருந்தாலே போதும். ஏ விடுறா. குச்சி வளையுறா.
நாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட போறோம்.
நாங்க எல்லாரும் சுவையா சாப்பிட போறோம்.
ஆமா ஆமா.
எல்லாம் சின்ன பையங்களும் நான் மட்டும்.
ஓ
சுவையான பாப்கார்ன், நம்ம வீட்டின் பாப்கார்ன் எடுத்துன்னு அதே வச்சு
கீழே போடாத, கீழே போடாத.
எங்க டேஸ்ட் பண்ண வந்தீங்க?
அவ்வளவு என்ன பத்தல.
ஒன்று எடுத்துக்கோங்க.
ஏ ஏ
பேப்பர்
மாஸ்டர் எப்படி இருக்கு மாஸ்டர்?
ஜி மாஸ்டர் சுவையா சாப்பிட போறோம். ரெடி ஆயிடுச்சு.
அண்ணே, இங்க வாங்கண்ணே.
எல்லாத்துக்கும் பேப்பர்ல பிரிச்சு பிரிச்சு கொடுத்து சாப்பிட்டு நல்லா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு தூங்க போறோம்.
எனக்கு
ஏய், நம்மளுக்கு வேற வேற வேணும்.
வேஸ்ட்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பிடிக்க மாட்டேங்காண்டே என்ன?
பாப்கார்ன் நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டியா இருக்கு.
பாருடா. டேய், எதுக்குடா எதுக்குடா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடா.
உனக்கு எதுக்குடா?
உங்களுக்கு என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.
எனக்கு
பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thanks.
Kapil பையன் நேக்கா.